Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மட்டன் கிரேவி தான் பார்க்க போகிறோம். மட்டன் கிரேவிக்கு வந்து தேங்காய் சேர்க்காமலே நல்லா டேஸ்டியான மட்டன் கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேனில் மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு நம்ம இதில் வந்து மசாலா மட்டன் கிரேவிக்கு மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு எடுத்துக்கோங்க. சோம்பு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மசாலா தான் இந்த மட்டன் கிரேவிக்கு ஹைலைட். பட்டை, கிராம்பு, ஏலக்காய். தேவைப்பட்டால் உங்களுக்கு பிரிஞ்சி இலை கூட ஒரு சின்ன பீஸ் சேர்த்துக்கலாம். அரிசி வந்து ஒரு ஸ்பூன் அரிசி சேர்த்துக்கோங்க. அரிசி சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க வந்து கசகசா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ரா ரைஸ் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா செவுக்க வறுத்துக்கோங்க. நான் ரைஸ் தான் சேர்த்துருக்கேன், நீங்கள் வேணால் கசகசா சேர்த்துக்கோங்க. நல்லா பாருங்கள், செவந்து வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வத வதக்கிக்கோங்க. பச்சை மிளகாய் ரெண்டு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாவை நல்லா வதக்கி ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மிக்சர் ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு சிலருக்கு தேங்காய் சேர்த்தா பிடிக்காது. அந்த மாதிரி தேங்காய் சேர்க்காம நம்ம வந்து மட்டன் கிரேவி செய்யலாம். உங்களுக்கு இதுவே மட்டன் கிரேவியாக வேணாம், நல்லா திக்காக வந்து தொக்கு மாதிரி செய்யணுன்னாலும் செஞ்சுக்கலாம். கொஞ்சம் நல்லா வேக விட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு தொக்கு மாதிரி ஆகிடும். நல்லா ஆறின பிறகு இந்த மசாலாவை மிக்சர் ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம்.
நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அது அரைச்சி எடுத்து வச்சுடுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஒரு குக்கரில் மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. மசாலாவை சேர்த்துடலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு சேர்த்துட்டு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். நம்ம யூஸ்வலாக எப்படி செய்வோம், தக்காளி வெங்காயம் எல்லாம் வதக்கி செய்கிற மாதிரி தான். நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி அதையும் இதோடு சேர்த்துருங்க. நான் வந்து சின்ன வெங்காயம் சேர்க்குறேன். உங்களுக்கு வேணும்னா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் உப்பு மஞ்சத்தூள் சேர்த்தா சீக்கிரம் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடும். அதனால மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரொம்ப டைம் எடுக்காது நம்ம வதக்கிறதுக்கு. உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய தக்காளி ரெண்டு பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளியுமே நல்லா வதங்கணும். தக்காளி வந்து நல்லா தோல் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்கணும். கொஞ்ச நேரம் மூடி போட்டு கூட வச்சு நீங்கள் சிம்மில் வச்சு விட்டுருங்க, அது நல்லா வதங்கிடும். நீங்கள் நின்று ரொம்ப நேரம் வதக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. மூடி போட்டு வச்சுருங்க, அது சீக்கிரமாக வதங்கிடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு நம்ம மட்டன் ஆல்ரெடி வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி லெமன் லெமன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கோம், அதை எடுத்துக்கோங்க. இப்போது மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
மிளகாய்த்தூள் சேர்த்தாச்சு. வாஷ் பண்ண மட்டனை நம்ம இதோட சேர்க்க போகிறோம். மட்டனை இதோட சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம விசில் வைக்க போகிறோம். ஒரு நாலு விசில் வச்சுருங்க. சிக்கனுக்குன்னா ரெண்டு விசில் வைப்போம். மட்டன் வந்து நல்லா வேகணுன்னா நாலு விசில் வைங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச மசாலாவும் இதோட சேர்த்துடலாம். இதுதான் வந்து திக்னஸ்க்காக நம்ம தேங்காய் ஊற்றாமல் இந்த கிரேவிக்கு இதுதான் வந்து நல்லா திக்காகவும் இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு லிட்டு போட்டுடுங்க. நாலு விசில் வச்சுருங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ நாலு விசில் வந்துடுச்சு. நம்ம ப்ரெஷரை ரிமூவ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மட்டன் நல்லா வெந்துருச்சான்னு பாருங்கள். அப்படி வேகலைன்னா இன்னும் ஒரு விசில் ரெண்டு விசில் வைக்கலாம். கிரேவி நல்லா திக்காயிடுச்சு. உங்களுக்கு இந்த டைமில் அப்படியே கிரேவி வந்து ரைஸில் கலந்து சாப்பிட்ற மாதிரி வேணும்னா இப்போவே ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லை அப்படி இல்லைன்னா தொக்கு மாதிரி வேணும்னாலும் நீங்கள் இறக்கிடலாம். இப்போ கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லாஸ்ட்டாக ஒரு அரை ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. நான் எப்போவுமே வந்து எண்ணெய் கம்மியாக தான் சேர்ப்பேன். மட்டன் நல்லா வெந்துடுச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் சூப்பராக இருந்தது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.